Ullathullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்குது. காங்கிரஸுக்கு வந்து தலையில வந்து இடியே இருக்கிற மாதிரி இருக்குது, என்னப்பா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பெரிய அதிர்ச்சியில் வந்து காங்கிரஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன அறிக்கையை திமுக வெளியிட்டுச்சு? காங்கிரஸோட எதிர்பார்ப்பு என்ன? காங்கிரஸ் திமுக கூட்டணி நீடிக்குமா நீடிக்காதா? வரக்கூடிய தேர்தலில் வந்து காங்கிரஸ் வந்து தனக்கு வந்து பலத்தை கூட்டுமா அல்லது வலுவிழந்து போயிடுமா? இப்படி பல கேள்விகள் இருக்கிற சூழ்நிலையில் திமுக வந்து தொகுதி பங்கீடுக்கு வந்து இன்னும் முறையாக குழு அமைக்காத சூழ்நிலையை வருத்தம் தெரிவித்த காங்கிரஸுக்கு பதில் கொடுக்குற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டாலும், நாங்கள் இப்படித்தான் யார் யாருக்கு தொகுதி ஒதுக்க முடியுங்கிற ஒரு உத்தேசமான தொகுதி பங்கீடை வந்து ஓரளவு தயார் பண்ணி காங்கிரஸ் வச்சுருக்காங்க, திமுக வச்சுருக்காங்க. அதைத்தான் வெளியிட போகிறாங்க. இதை ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிறவங்க இருக்கட்டும், இல்லாதவங்க அவங்க இஷ்டப்பா அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல செய்தி வருது. அப்போ அந்த திமுக வெளியிட்ட அந்த அறிக்கை என்ன? காங்கிரஸ் எதை பார்த்து அப்படி பயப்படுது? திமுக தயாரிச்சிருக்கிற அந்த உத்தேச தொகுதி பங்கீடு பட்டியல் என்னங்கிறத விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நேற்று ஒரு செய்தியாளருக்கு பேட்டி கொடுத்த தமிழகத்துடைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் அவரோடு வந்த தேசிய பார்வையாளரும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து திமுக வந்து தொகுதி பங்கீடுக்காக நாங்கள் 5 பேர் கொண்ட குழு போயிட்டு சொன்னோம். நாங்கள் சொல்லி 90 நாளாச்சு, இது வரைக்கும் அவங்க வந்து குழு போடவும் இல்லை, எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தவும் இல்லை, எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, சங்கடமாக இருக்குது, வருத்தமாக இருக்குங்கிற மாதிரி அவங்க வந்து பொதுவில் சொன்னாங்க. இதுக்கு பதில் கொடுத்த காங்கிரஸ் வந்து நேரடியாக பதில் கொடுக்காம மறைமுகமாக தாக்குதலான ஒரு பதிலை கொடுத்துச்சு. என்ன பதில் கொடுத்துருக்கு? டிஎம்கே என்ன பதில் கொடுத்துருக்குன்னா சரியான பதிலை கொடுத்துருக்கு காங்கிரஸுக்கு. நாங்கள் ஒன்றும் சும்மா இல்லை சாமி, காங்கிரஸ் நீங்கள் மாதிரி சும்மா இல்லை, நாங்கள் நல்லா கட்சி பணியில் களப்பணியில் நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அங்கங்கே மாநாடு நடத்துகிறோம், பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், இளைஞரணி கூட்டம் நடத்துகிறோம், மகளிரணி கூட்டம் நடத்துகிறோம், பூத்து கமிட்டி கூட்டம் நடத்துகிறோம், மக்களை சந்திக்கிறோம், மக்கள் நலத்திட்டங்களை பார்க்குறோம். இப்படி நாங்கள் வேலையில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் சும்மா இல்லை. அந்த தேர்தல் தொகுதி பங்கீடுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், பிப்ரவரி 22ஆம் தேதி குழு போடுவோம். அப்போ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பேசலாம். அதுக்கு கூட ரொம்ப உங்களுக்கு அவசரமாக இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கங்கன்னு சொல்லாமல் சொல்லிவிட்டுச்சு. என்ன சொல்கிறாங்க? இன்னொரு விஷயம், இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறதெல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது ராஜா அப்படின்னு உறுதியாக முதல்வர் சொல்லிட்டார். இப்படி சொன்ன உடனே தான் காங்கிரஸுக்கு வந்து ஆஹா என்னடா ஒரே ஆப்பு அடித்த மாதிரி அடிச்சிட்டாங்களே, நீ அவசரப்பட்டால் பட்டுக்க, நாங்கள் 22ஆம் தேதி தான் சொல்லுவாங்கிறாங்க. அப்போ நம்ம 22ஆம் தேதி காத்து அரைக்கும் காத்து தான் இருக்கணும். இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க ஏதோ ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்கு, வேற வழி இல்லையே, நம்ம அதை ஒத்துத்தானே போகணுங்கிற முடிவுக்கு காங்கிரஸ் வந்துருச்சு.
காரணம் என்னன்னா, திமுக கூட்டணியை விட்டு எப்படியாவது காங்கிரஸை கலட்டி விட்டணும்னு யாரோ நினைச்சா, இந்த மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி போன்ற ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நினைச்சாங்க. ஆனால் பெரும்பாலான காங்கிரஸ்காரங்க, ராகுல் காந்தியா இருக்கட்டும், சோனியா காந்தி அவர்களாக இருக்கட்டும், மல்லிகார்ஜுன கார்கேயா இருக்கட்டும், தமிழ்நாட்டுடைய தலைவர் செல்வ பெருந்தகை உள்பட எல்லாருமே என்ன சொன்னாங்க, திமுகவோட தாங்க கூட்டணி வச்சுக்கணும், வேறு இடத்துக்கு போனால் நம்மளுக்கு வந்து தவிடு தள்ளாது, தோற்று போயிடுவாங்கன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அவங்க மட்டும் சொல்லலை, பெரும்பாலான அரசியல் நோக்கர்களும் அதைத்தான் சொன்னாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறப்ப காங்கிரஸ் ரொம்ப மட்டமாக மதிப்பு போட்டு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, என்னங்க காங்கிரஸுக்கு ஓட்டு இருக்குது, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 500 பேர் 500 ஓட்டு இருக்குமாங்கிறதே பெரிய விஷயம், இதை வச்சுட்டு அவங்க எப்படிங்க ஜெயிப்பாங்கங்கிறாரு. பாருங்க, ஒரு சட்டமன்ற தொகுதிங்கிறது 2 to 3 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய 2-3 லட்சம் ஓட்டு இருக்கிற இடத்துல காங்கிரஸ் ஓட்டு 500 தான் இருக்குங்கிறார் அவர். இப்போ அந்த அளவுக்கு மதிப்பு குறைச்சி போட்டு வச்சிருக்காங்க மக்கள் காங்கிரஸை. இந்த காங்கிரஸ் எப்படி இது ஜெயிக்கும்? அது திமுக கூட்டணியை விட்டு போயிட்டா ஜீரோ தாங்க, எல்லா இடமும் டெபாசிட் கூட வராதுங்கிற மாதிரி சில அரசியல் நோக்கர்களும் சிலர் கிண்டலாகவும் ரொம்ப மதிப்பு குறைச்சும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் கேள்விப்பட்டவொடனே தான் காங்கிரஸ் வந்து உறுதியாயிருச்சு, இல்லை இல்லை நம்ம இதை விட்டு போகிறதில்லை அப்படிங்கிற தெளிவான முடிவு வந்துருச்சு. அதைத்தான் திமுக காங்கிரஸுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூட சொல்லிட்டாரு, திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியான கூட்டணிங்க அப்படின்னு அவர் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதே சமயம் திமுகவும் என்ன பண்ணிருக்கு, நம்ம தோழமை கட்சியில அரவணைச்சு வச்சுக்கணும், எல்லாருக்கும் நம்ம சீட்டும் கொடுக்கணும், எல்லாரையும் அரவணைச்சும் போகணும், நம்ம ஆட்சியை பிடிக்கணும். அதே சமயம் வந்து அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம அடிபணியக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியான முறையில் ஸ்டாலின் அவர்கள் இருந்து ஒரு மறைமுகமான உத்தேசமான அதே சமயம் உறுதியான ஒரு பட்டியலை தொகுதி பங்கீட்டை கூட போட்டு வச்சிருக்காங்கிற மாதிரி ஒரு வதந்தி வருது. அது வதந்தியா உண்மையானு தெரியல, கிட்டத்தட்ட 99% அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இப்போ திமுக என்ன லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கதா சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளில் 167 இடங்களில் திமுக உதயசூரியன் சின்னத்திலையும், காங்கிரஸுக்கு ஏற்கனவே 25 கொடுத்ததை இப்போ 2 சேர்த்து 27, ஏற்கனவே சிபிஐ, சிபிஎம், விசிகா, மதிமுகவுக்கு 6-6 சீட்டு கொடுத்தாங்க. இப்போ அவங்க சேர்த்து கேட்கறதுனால ஆளுக்கு ஒரு சீட்டு சேர்த்து 7 சீட்டாகவும், இஸ்லாமிய கட்சிகளுக்கு வந்து ஒரு 7 சீட்டு. அதாவது இஸ்லாமிய கட்சிகள்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் ஓட்டு 12% ஓட்டு இருக்குதுங்க, அப்போ குறைஞ்சது எங்களுக்கு ஒரு 24 சீட்டாச்சும் நீங்கள் கொடுக்கணும். 24 சீட்டு நாங்கள் முஸ்லீம் லீக்கு கேட்கல, முஸ்லீம் லீக்குக்கு வந்து ஒரு 8 சீட்டு கொடுங்க, முடியாத பட்சம் ஒரு 6 சீட்டு 5 சீட்டாச்சும் கொடுங்க, மீதி சீட்டுகளை வந்து இந்த இஸ்லாமிய கட்சிகளாக இருக்கிற மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ இந்த மாதிரி கட்சிகளுக்கும் உங்கள் திமுகவில் உள்ள இஸ்லாமிய வேட்பாளர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. ஆக நாங்கள் ஒரு 20-25 MLA வர்ற மாதிரி செஞ்சு கொடுங்கிற ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஆனால் இப்போ திமுக என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இஸ்லாமிய கட்சிகளுக்கு 7 சீட்டுங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே ஒதுக்கினபடி முஸ்லீம் லீக்குக்கு 3 சீட்டும், மனிதநேய மக்கள் கட்சிக்கு 2 சீட்டும், புதுசாக வந்து சேர்ந்திருக்கிற மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு 1 சீட்டும், எஸ்டிபிஐக்கு 1 சீட்டும் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விசிக, மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இந்த கட்சிகளுக்கு மட்டும் அவங்கவுங்களுடைய சொந்த சின்னத்தில் நிற்பாங்க. ஏன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய கட்சியாக இருக்கலாம், அவங்க ஏணி சின்னத்தில் நிற்பாங்க. இப்போ புதுசாக வந்து சேர்ற இந்த மக்கள் ஜனநாயக மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ, கொங்கு நாடு மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மக்கள் விடுதலை கட்சி எல்லாமே உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்க போகிறாங்க. இப்படிங்கிற ஒரு தகவல் மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்டவங்க உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்க போகிறாங்க, கொடுக்க போகிறாங்கங்கிற ஒரு செய்தி வருது. ஆக பார்க்க போகிறப்ப இது காங்கிரஸ், இந்த திமுக வந்து அதுக்கு 167, காங்கிரஸ் 27, சிபிஐ 7, சிபிஎம் 7, சிசிகே 7, மதிமுக 7, இஸ்லாமிய கட்சிகள் 7, கொங்கு மக்கள் கட்சி 2, வாழ்வுரிமை கட்சி 1, தமிழர் பேரவை 1, மக்கள் விடுதலை கட்சி 1, மொத்தம் 234 போட்டுட்டாங்கல்ல. சரிங்க, தேமுதிக உள்ள வந்தால் என்னங்க பண்ணுங்கன்னு கேள்வி வருதா இல்லையா? அதுக்கு திமுகவும் ஒரு திட்டம் வச்சுருக்கான். இந்த சிபிஐ, சிபிஎம், விசிக, மதிமுக, காங்கிரஸ் இந்த 5 கட்சியிலேருந்து ஆளுக்கு ஒரு சீட்டை அப்படியே எடுத்து திமுக தான் சீட்டை ஒன்று போட்டு 6 சீட்டை அவங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கான். 6 சீட்டும் ப்ளஸ் ஒரு ராஜ்யசபாவும். இதுக்கு வந்தாங்கன்னா சந்தோஷம், வராட்டியும் அவங்க இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. ரெண்டு பக்கமும் கேம் போட்டுக்கிட்டு திமுக அதிமுக ரெண்டு பக்கமும் கேம் போட்டுக்கிட்டு இருந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வேற வழி இல்லாமல் திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக எப்படியா இருந்தாலும் இதுதான் ரிசல்ட்டு, இதுதான் ஒதுக்கீடாக வருங்கிற ஒரு உறுதியான தகவல் வருது. இதுக்கு உடன்பட்டு தான் எல்லாருமே போவாங்க. உடன்படாமல் போனால் போகிறவங்களுக்கு தான் நஷ்டங்கிற மாதிரி ஒரு செய்திகள் பரவலாக வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நம்ம வெளியிட்டிருக்கிற தகவல் வந்து நேரடியாக அந்த கட்சிகள் வெளியிடலை, அதிகாரப்பூர்வமான செய்தி அல்ல. ஆனாலும் 99% இப்படித்தான் அறிவிப்பு வருங்கிற ஓரளவு நம்மளுக்கு சில தகவல்கள் சோர்சஸ் வந்ததை வச்சு தான் இப்போ நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இது சரியான நீங்கள் இன்னும் சில வாரங்களை சோதனை செஞ்சு பார்த்துக்கலாம். ஆக எந்த செய்தியாக இருந்தாலும் யார் பக்கமும் நிற்காம நடுநிலையாக நின்று வரக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். இது போன்ற நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த உள்ளத்தில் உள்ளபடி சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய செய்தியெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.